எப்பா டேய், டிஆர்பிக்காண்டி நீங்கள் என்ன வேணா பண்ணுவீங்கடா. 8 பேர்த்த வீட்டுக்குள்ளே இறக்கியிருக்காங்க. மிட் வீக் எவிக்ஷன் சொல்லியிருக்காங்க. வர்றவன் பூரா பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டு தான் பண்ணிட்டு இருக்கான். வயல் கார்டு கண்டஸ்டன்ட் மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அர்ணவெல்லாம் உச்சம். அவன் என்ன காண்டுன்னே தெரில. உள்ள வந்து வேற லெவலில் எல்லாத்தையும் சம்பவம் பண்ணிட்டு இருக்கான். நிறைய சம்பவம் உள்ள போயிட்டு இருக்கு. முக்கியமா வந்து நம்மளுக்கு பிடிச்ச பர்சன் வந்து எவிக்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அது அவங்க கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்லாம் இன்னைக்கு நடந்துச்சு. எல்லாத்தையுமே ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். பிக் பாஸ் சீசன் 8 இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்தே ஒரு பொடியை வச்சு விட்டாங்க. அதாவது நாளைக்கு உங்க கண்டஸ்டன்ட்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு க்ளூ கொடுத்து அவங்கள என்னென்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் வீட்டிலே இருந்துக்க, அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா குழந்தா அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவங்க தான் இல்லைன்னு சொல்லிட்டு கொடுத்தானுங்க. இன்னைக்கு காலையிலே பார்க்கும்போது வர்ஷினி வந்து உள்ள வந்தாங்க. எனக்கு வர்ஷினி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க மேபி வந்து ரொம்ப விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணவே இல்லை. கொஞ்சம் சட்டிலாக அந்த பணப்பெட்டியை பற்றி பேசுகிறது அதெல்லாம் லைவ்ல தான் நடந்துச்சு. இதெல்லாம் எபிசோட்ல காமிக்கவே இல்லை. பணப்பெட்டி யார் எடுப்பாங்க, யார் வந்து விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசுனாங்க. சுனிதா பார்த்தீங்கன்னா ஜாக்லினை தான் அட்டாக் பண்ணாங்க. எப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை தான் அட்டாக் பண்ணாங்க. அப்புறமேட்டு விஷால்கிட்ட போயிட்டும், நீ எப்படிடா நீ வந்து என்ன காத்து வாக்கில் ரெண்டு காதெல்லாம், நீ என்ன ராம்போவா கத்திஜாவா இல்லை கண்மணியா, ரெண்டு பேருமே ரூட்டு விட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து வந்தோடனே அவங்களும் போய் அடிச்சாங்க. விஷால தான் அடிச்சாங்க. அதுலேயே அவன் கொஞ்சம் ஜர்க் ஆயிட்டு ஐயோ இப்படி ஆகுதா அப்படின்ற மாதிரி ஆயிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்தாரு. ரவீந்தர் வந்து வெளியில உட்காந்துட்டு இந்த சேர்ல உட்காந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பாரு. தலைவனை மாதிரி பண்ணி காமிக்கிற தலைவன் வந்து ரிவ்யூ பண்ணுவார்ல, வேற லெவல்ல பண்ணுவாரு. பிகைன் நோட்ஸ்ல அடிச்சுக்கிட்டுலாம் போச்சு, பிச்சு நவுத்துச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல சென்ட்ரா எல்லாரும் உட்கார வச்சு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ரிவ்யூ பண்றாரு. அவருக்கு என்னன்னா கடைசியா வந்து முத்துக்குமரனை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அருணை போட்டு செம்மையா சொன்னாரு, வெளியில எவனாச்சும் விழுந்தா கூட உனையே தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கரெக்டா வந்து பாயிண்ட் பாயிண்ட் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கரெக்டா தங்கப்பிள்ளை வந்து ஜாக்லினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உன்னை ஹிஸ்டரி ரெக்கார்ட் இந்தியன் சினிமான்ற மாதிரி இந்தியன் பிக் பாஸ் வரலாற்றுலேயே நீ ஒரு சாதனை படைச்சிருக்கமா அப்படின்ற மாதிரி வந்து பாராட்டிட்டு இருந்தாரு. கடைசியா பவித்ரா கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருந்த பிக் பாஸ் பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் போதும் ரவீந்தர் அப்படின்னு சொன்ன. ஏன் அவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, புடுங்கிட்டு இருந்தீங்களா? எல்லார பத்தியும் வந்து அவனோட பாசிட்டிவ் நெகட்டிவ், ரயானை பத்தி டாஸ்க் பீஸ்டில் ஆரம்பிச்சு உங்க அக்கா சொன்னதுல ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தருக்கும் யூனிக் என்ன மைனஸ் என்ன, நீ இப்படி பண்ற அப்படி பண்ற, அதெல்லாம் வந்து இவர் வந்து ஹெட்செட் போட்டு உட்காந்து பிக் பாஸ் வந்து சொல்லுங்க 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 சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாராம். கரெக்டா பவித்ராவை கூட சரி அவங்க வந்து எவிக்ட் ஆயிருவாங்கன்னு சொல்லிட்டு பணப்பெட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவங்களே அந்த ஒரு ஜோன்ல தான் இருக்காங்க. முத்துக்குமரனுக்கு மட்டும் நீ ஏன் அப்படி பண்றீங்க, உங்களுக்கு வன்மம் தானே இருக்கு, எங்க நம்ம ப்ராடக்ட் இல்ல அவன் கப்ப கப்பா அடிச்சிருவானான்ற ஒரு இப்பயும் எழுதி வச்சுக்கிட்டா முத்துக்குமரன் தான் டைட்டில். இவங்க என்ன இது பண்ணாலும் இவங்களை ஜாக்லின்கோ இல்லை வேற யாருக்கோ கொடுக்கறதுக்கு பிளான் பண்ற போது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. தீபக் அதுக்கப்புறமேட்டு ஜாக்லின் கொடுக்க தான் பிளான் பண்றாங்க. ஏன்னா வந்து பார்க்கும்போது பச்சையா தெரியுதுடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவ்வளோ ஒரு வன்மத்துல இருக்காங்க. அவனா அவர் சொல்ல விடலை, இன்ஃபர்மேஷன் போதும்னு சொன்னா அப்புறமேட்டு நான் உனக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லடா, நீ கரெக்டாக விளையாத, விட்டுறாத முத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தலைமை வெளியில வந்து முத்துக்குமரனுக்கு தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நம்ம தலைவனோட என்ட்ரி, அதாவது ராணவ்ங்கிற அர்ணவ் அண்டு தர்ஷா குப்தா. தலைவன் எப்போன்னு வந்து யாருக்கும் வந்து கை கொடுக்கவே இல்லை. உள்ள வந்தோடனே டூ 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 டூன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சுட்டுட்டு தர்ஷா குப்தாவும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் பேச விட்டா யாருமே ஹக் பண்ண உள்ள கை கொடுக்கவும் இல்லை. ரவீந்திரன் மட்டும் கை கொடுத்துட்டு என்னடா ஆச்சு அப்படிங்கும்போது இந்த ஜால்ரா பாய்ஸை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள இறங்குறாப்புல. இறங்கி தர்ஷா குப்தா வந்து பேசுறாங்க. அவங்களும் முத்துவை தான் போட்டு பொழக்கிறாங்க. முத்துவும் அதுக்கு விளக்கம்லாம் கொடுக்குறாரு. தர்ஷா குப்தா வந்து உள்ள போறப்ப ஒல்லியா இருந்தாங்க. வெளியில போறப்ப வெளியில போயிட்டு உள்ள வரும்போது கொஞ்சம் வந்து பப்ளி ஆயிட்டாங்க. வெளியில நல்ல ஊட்டமோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. வீட்டுக்குள்ளே அதான் என்னடி நல்ல குண்டாயிட்ட அப்படின்ற மாதிரி ஜாக்லினே யாரோ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவளுக்கு என்ன வேலை, வீட்டுக்குள்ள சோறு கிடைக்காது, வெளியில வந்து நல்லா சாப்பிட்டுருப்பா அப்படின்ற மாதிரி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்லும் போது முத்துவை வந்து நல்லா கழுவி ஊத்துறோம், உங்களை மாதிரி எனக்கு பேச வரவே இல்லை, நம்ம நீங்க என்ன பேசினாலும் மூஞ்சி வச்சு ஒரு பல்ல காமிச்சிட்டு பண்றீங்க பாத்தீங்களா, அது எனக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களால என்ன கேமை விட்டு வெளியேற்றுற எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு போலான்னு தான் வந்து இந்த மறு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு பழமொழி எனக்கு உண்டு, கண்ணு போன பிரகாரம் சூரிய நமஸ்காரம் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க டாப் 5க்கெல்லாம் டிசர்வ் எல்லாம் கிடையவே கிடையாது. விளையாட சொன்னா ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா, அவங்களாம் போன வரைக்கும் நல்லதுதான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நீலாம்பரி வந்து கல்யாண கேசட்டை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எபிசோடு எல்லாத்தையும் இவங்களோட எபிசோடு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். எபிசோடு வச்சாலும் இவங்க இருக்கவே போறது இல்லை, என்னத்தை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அப்புறமேட்டு அர்ணவ் அவன் வந்து எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அந்த சௌந்தர்யா மேட்ருக்கு தான் வராரு. சௌந்தர்யா அப்படி நடுவில் உட்காரும்போது ஒருத்தன் சட்டை இல்லாமல் ஒருத்தன் இருந்தான், அவன் எங்க, ஓ சத்யாவோ அந்த பொறுக்கி இல்லையா அப்படின்ற மாதிரி ஒன்று போடுறாப்புல. அப்புறமேட்டு நோண்டிக்கிட்டும் தடவிக்கிட்டும் ஒருத்தன் இருப்பானே அவன் எங்கன்னு சொல்ல வீட்டில் இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து அதில் பொண்ணுங்களும் இன்க்ளூட்ல இருக்காங்க. அப்படி அவன் சொல்லும் போது எல்லா பெண்களோடையும் பார்த்தீங்கன்னா பழகியிருக்கான். அப்படி இருக்கும்போது என்ன பொருள் போடுன்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாரும் தெரியும் பார்த்தா எல்லாரும் அவனை ஆஃபாக பார்க்குறான். அருண் மட்டும் அப்படியே இவனெல்லாம் எவன்டா விட்டது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அவன் பங்குக்கு வந்து செஞ்சு விட்டான். வன்மம்னா வன்மம் வேற லெவல் வன்மத்துல வந்து கொட்டி தள்ளிட்டான். அவனை மனசுக்குள்ள இருக்க எல்லாத்தையும், என்னைய செஞ்சீங்களடா ஜால்ரா பாய்ஸ், உங்களை நாங்கள் செய்வேண்டா ஜால்ரா, உங்களை கண்ணுல விரல விட்டு ஆட்டுறதுக்காக தான் இந்த 12 நாள் நான் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவன் இனிமேல் என்னென்ன பண்ண காத்திருக்கானோ அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அவனுக்கு பிடிச்ச பிளேயர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தீபக்கையும் முத்துக்குமரனையும் வந்து அந்த இவ கை கோக்குற மாதிரி கோத்து பிடிச்சிருந்தோம். பிடிக்காத பிளேயர் பார்த்தீங்கன்னா அருணை விஜய் விஷாலையும் சொன்னான். விஜே விஷால் எனக்கு எதாக இருந்தாலும் டேரெக்டாக சொல்லிடு, நீ லவ் கண்டென்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கையில என்ன போய் பின்னாடி பேசணும்னு அவசியம் இல்லை, எதாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசு அப்படின்ற மாதிரி சொன்னான். அப்புறமேட்டு தர்ஷா குப்தாவும் சரி நம்ம அருணவும் சரி, டமுக்கு டப்பா அருணை வந்து டப்பக்கு டப்பா டப்பக்கு டப்பான்னு சொல்லிட்டு அவனை போட்டு வச்சு செஞ்சு விட்டாங்க. அவன் ஆல்ரெடி வந்து ஏதோ செத்தாப்புல இருந்துகிட்டு இருக்கான், அப்படி ரொம்ப லோன்லியா இருக்கான். அப்பப்ப கொஞ்சம் எடுக்கிறான், செல்ஃப் எடுக்காத மாதிரி இருக்கான். இப்படி போட்டு வரவன் போறவன்லாம் விஜய் விஷால் அருண் இந்த மாதிரி வர வீட்டுக்குள்ள எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. அப்புறம் சிவா உள்ள வராரு, அவரும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அறம் இருக்கு, நீ பேசுறத கொஞ்சமாச்சும் அறம் இருக்கா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அடிக்கிறேன். வரவன் போறவன் பார்த்தீங்கன்னா மக்களோட கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் அப்படி சொல்லவே கிடையாது, யாரோ மக்கள் சொன்ன கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு சிவா அவர்கள் உள்ள வந்து சொல்றாப்புல. சிவாவும் சாச்சனாவும் தான் உள்ள வராங்க. சாச்சனா வந்து அண்ணன் இப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாசுக்கா சொல்லிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது யார் தெரியுமா? ரியா தான். அது வெளியில போயிருக்க தேவையில்லை, வீட்டுக்குள்ள இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா விஷாலை கூட்டிட்டு போயிட்டு நீங்க பண்ணது வந்து தவறு அப்படிதான் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அழகா எடுத்து சொல்லுச்சு. முத்துக்குமரன்ட்ட போயிட்டு நீங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிற்கும் போதே சொல்லிருச்சு. அப்புறம் தனியா கூட்டு போய் முத்துக்குமரனை பேசும்போதும் பார்த்தீங்கன்னா நீங்க தான் டைட்டில் வின்னர், அதுக்கு டிசர்வ் ஆன ஆளு, உழைப்பு அவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக பேசிச்சு. எல்லாத்துட்டையும் பேசும்போது பவித்ராட்ட பேசும்போதும் நீங்கள் ஒரு அன்பை ஒன்று கொடுக்குறீங்க, அதை வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து கொடுங்க, நீங்கள் வந்து ஒரு பியூர் சோல் அப்படின்னு சொல்லிட்டு அதுட்டையும் சொல்லிட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் ரியா வந்து மனசுக்குள்ள எந்த ஒரு வன்மத்தையும் வச்சுக்காம கரெக்டாக பேசுனது வந்து ரியா அப்படின்னு தோணுச்சு. மற்ற எல்லாரும் வர்ஷினி அது வழக்கம் போல வந்து பண்ணிட்டு இருந்துச்சு, சுனிதாவும் கொஞ்சம் வன்மத்தக்கச்சு, அர்ணவ் தான் தலைவன் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டான். இன்னைக்கு ஒரு விஷயத்த வேற பிக் பாஸ் சொன்னார், அதாவது இனிமேல் வெளியில் நடக்க இன்ஃபர்மேஷன் எதையுமே ஷேர் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், அப்படி எதுவும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கதவை திறந்து விடுவேன், எல்லாரும் வெளியில் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னார். அதுக்கப்புறமேட்டு யாருமே எதுவுமே ஷேர் பண்ணக்கூடாது, இது வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து வர்ஷினி ஒரு குண்டை வேற தூக்கி போட்டு விட்டாங்க. அதாவது இந்த மிட்வீக் எவிக்ஷன் கன்ஃபார்ம் இருக்குது, சீக்ரெட் டாஸ்க் எனக்கு, இதை நாங்கள் 8 பேர் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இது ரீயூனியன் மாதிரி தெரியல, அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தான் உள்ள வர மாதிரி தான் எனக்கு தோணுது. வந்துட்டு பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லலாம், வெளியில் நடக்கிற விஷயங்கள்லாம் எல்லாமே லைவ்ல நம்ம பார்க்கும்போது வெளியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. டைட்டில் வின்னர் இவர் தான் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க எல்லாருக்கும் அசம்ஷனாக சொல்லிட்டானுங்க. இவங்க பணப்பெட்டி எடுக்க வேணாம்னு சொல்றானுங்க, இவன் இந்த மாதிரிலாம் தப்பு பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருத்துறாங்க. எனக்கு புரியல, டிஆர்பிக்காண்டி என்ன வேணா பண்றீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா மிட்வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்குங்கிறாங்க, அது மக்கள் கையில கொடுக்கணும். இவங்க வந்து இந்த 8 பேர் கையில கொடுத்து அவங்கள வச்சு தான் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு இதுவுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீக்ல வந்து ஸ்வாப் இருக்குன்ற வேற சொல்லியிருக்காங்க, 2 பேருக்கு பதிலாக இன்னொரு பேர் 2 பேர் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஓட்டிங் அடிப்படையில வந்து இவங்க 8 பேர் வந்து ஒருத்தர் ஓட் பண்ணி ஒருத்தர் வெளியில அனுப்பணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ரியா வந்து கொஞ்சம் பெருந்தன்மையா பண்ணுவாங்க. அருணை வந்து அந்த பசங்களை தான் டார்கெட் பண்ணுவான். தர்ஷா குப்தா வந்து யார் மேல கோவம் இருக்கோ அவங்கள தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில கணிசமான ஓட்டுகள் வந்துட்டு ஒரு டாப் 3 இப்போ ஓட்டிங் அடிப்படையில் முத்துக்குமரன் தான் இருக்காரு, அடுத்து சௌந்தர்யா இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க, அப்புறமேட்டு விஜய் விஷால் இருக்காரு, அதுக்கப்புறமேட்டு அருணுக்கு இப்போ ஓரளவு கொஞ்சம் ஓட்டு விழுது, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் வந்து பவித்ரா அண்ட் விஜய் விஷால் கடைசியாக இருக்கான்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தீபக் அவர்கள் கொஞ்சம் நாலாவது இடத்துல இருக்க. கடைசி பாட்டம் 3ல இருக்கிறது யார் யாருன்னு கேட்டிங்கன்னா பவித்ரா, அருண், விஜய் விஷால், இவங்க 3 பேர் தான் இருக்காங்க. இவங்கள கை வைக்காம சௌந்தர்யாவையோ மேபி முத்துவை கை வைக்க வாய்ப்பு இல்லை, சௌந்தர்யாவையோ ஜாக்லினையோ வெளியில் அனுப்பிச்சா என்ன ஆகும்? சொல்றதுக்கே எனக்கு கடுப்பாக தான் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஸ்வாப் வேற இருக்குங்கிறாங்க. யார் 2 பேர்த்த தூக்கிட்டு யார் 2 பேரும் உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏதோ மாறி போயிட்டு இருக்கு. இவ்வளோ நாள் டிஆர்பியில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காண்டி தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் பண்ணட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் யார் எவிக்ட் ஆனால், மிட் வீக் எவிக்ஷன்லேருந்து யார் எவிக்ட் ஆனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த பர்சன் 2 பேருக்கு பதிலாக இந்த 2 பர்சன் உள்ளே இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் யார் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.